ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். கடின உழைப்பு இல்லாமல் புத்தி சாதுரியத்தால் லட்சங்களில் சம்பாதிக்கும் ஜாதக அமைப்பு. இந்த மாதிரி பதிவில் நான் இந்த கடின உழைப்பு இல்லாமல் சம்பாதிக்கிற ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்கேன். இதில் நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்குது. அதாவது கடின உழைப்பு இல்லாமல் ஈஸியாக பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஆர்வம் இருக்குது. அதனால அதை மாதிரி இருக்கிற துறையை எல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனால் ஜாதகத்தில் அந்த கடின உழைப்பில் தான் சம்பாதிக்கணும், இவங்க வந்து சுலபமாக சம்பாதிக்க முடியாது, அதாவது இவங்க புத்தியை வச்சு சம்பாதிக்க முடியாதுன்னு அமைப்பு இருந்தால் அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அந்த மாதிரி அவங்க தொழிலை தேர்ந்தெடுத்து செய்யும்போது ஃபெயிலியர் ஆயிடுவாங்க. இதில் ரொம்ப முக்கியமான இதை பார்க்கணும் அப்படின்னா, ரொம்ப ஸ்மார்ட் ஒர்க்காக இருக்கக்கூடிய சில வேலைகளை எடுத்து சிலர் செய்யும்போது ஃபெயிலியர் ஆகுறாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி கடின உழைப்பில் தான் அவங்க ஜெயிக்க முடியும்னு இருக்கும். அப்போ அவங்க வந்து புத்திசாலித்தனமாக எது செஞ்சாலும் அது அவங்களுக்கு சரியாக வராது. இப்போ இதில் வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து நிறைய பேர் ஈடுபடுறாங்க. ஏன்னா ஷேர் மார்க்கெட் வந்து ஸ்மார்ட் ஒர்க்கு, அதே சமயத்தில் லட்சம் கோடியெல்லாம் சாதாரணமாக சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே போல் அதுக்காக நினைக்கிறது இல்லை, சில பேரை பார்க்குறாங்க, சம்பாதிக்கிறாங்க, அவங்கள பார்த்துட்டு இவங்க செய்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி சம்பாதிக்கிறவங்களுக்கு ஜாதக அமைப்பு நல்லா இருக்கும், அதனால தான் சம்பாதிப்பாங்க. மற்றபடி அவங்களுடைய மிகப்பெரிய திறமை அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஜாதகத்தில் அவங்களுக்கு அந்த அமைப்பு வந்து நல்லா இருக்கும். இப்போ எந்த மாதிரி அமைப்பு இருந்தால் ஜாதகத்தில் ஒருத்தருக்கு ஸ்மார்ட் ஒர்க்கு ஈஸியாக ஜெயிக்க முடியும், அதிக அளவுக்கு பணம் சம்பாதிக்க முடியும், கடின உழைப்பு இல்லாமலேயே வருமானத்தை வந்து கொண்டு வர முடியும், லட்சம் கோடியெல்லாம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ ஒருத்தருக்கு வந்து வருமானத்தை சொல்லக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தா ஜாதகத்தில் ரெண்டாம் இடம்தான் தனஸ்தானம். அது வந்து காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடமாக இருக்கக்கூடியது வந்து ரிஷபராசி. அதே போல் காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடமாக வரக்கூடிய சிம்ம ராசி. அந்த சிம்ம ராசி தான் வந்து ஒருத்தருக்கு வந்து கடின உழைப்பு இல்லாமல் புத்தி சாதுரியத்தால் அவங்க சம்பாதிக்கக்கூடிய நிலையை சொல்லக்கூடியது. ஏன் வந்து புதன் தானே புத்திக்கு சொல்லுவாங்க, நீங்கள் ஏன் அஞ்சாம் இடத்தை வந்து சூரியனோட வீடை சொல்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அதையும் சொல்லிடுறேன். புதன் வந்து புத்திசாலி. அவர் ஏன் புத்திசாலியாக இருக்காருன்னா, ஐந்தாம் இடத்து அதிபதி சூரியனோட அவர் சேர்ந்தே இருப்பார். முப்பது டிகிரிக்குள்ளே தான் இருப்பார். அதனால தான் மற்ற கிரகங்களை விட சூரியனுக்கு புத்தி சாதுரியம் அதிகமாக இருக்கும். ஏன்னா வெளிச்சத்தில் ஒரு பொருளை வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், வெளிச்சம் இல்லாத இருட்டில் கண்டுபிடிக்க முடியாது. சூரியன் கூடவே புதன் இருக்கு முப்பது டிகிரிக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இருக்கிறதுனால அவருக்கு எல்லா புத்தி சாதுரியம் திறமை இருக்குது. அதனால தான் நம்ம சொல்கிறோம். அதனால தான் நம்ம புதனை விட ஐந்தாம் இடத்தை எடுத்துக்கிறோம். ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு இது தெரியும். ஐந்தாம் இடம்தான் வந்து புத்திசாலித்தனத்தை ஜெயிக்க சொல்லக்கூடிய இடம். புத்திசாலி அறிவை வச்சு புத்தியை வச்சு ஜெயிக்கக்கூடிய இடம் வந்து ஐந்தாம் இடம்தான். அதனால இந்த சிம்ம ராசி, அதுக்கு அந்த சிம்ம ராசிக்கு அதிபதி வந்து சூரியன். இப்போ இந்த சூரியன் வந்து இரண்டாம் இடத்துல சம்மந்தப்படுறது, அதே போல் இரண்டாம் அதிபதி கூட சம்மந்தப்படுறது. இந்த இரண்டாம் அதிபதி போய் ஐந்தாம் இடத்துல சம்மந்தப்படுறது, அதே போல் ஐந்தாம் அதிபதி கூட சேர்ந்து இருக்கிறது. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு உள்ளவங்களுக்கு நிச்சயமாக அவங்களுக்கு புத்திசாலித்தனத்தினால தான் அவங்க ஜெயிப்பாங்க. இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து அவங்க கடின உழைப்பு செய்யாமலே வந்து லட்சம் கோடின்னு சம்பாரிச்சிருவாங்க. கடின உழைப்பு இருக்கவங்களுக்கு அவ்வளோ பெரிய வருமானம் வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பத்து பேரை வச்சு வேலை வாங்கணும், நூறு பேர் சம்பாதிக்கிற மாதிரி சம்பாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு புத்திசாலித்தனம் தான் வேணும். அந்த புத்திசாலித்தனம் வந்து இரண்டாம் இடமும் ஐந்தாம் இடமும் சம்மந்தப்படணும். வருமானமும் புத்திசாலித்தனமும் சம்மந்தப்படணும். அப்போ தான் சம்பாதிக்க முடியும். இப்போ மேச லக்கணக்காரங்களுக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் இருந்தாலும் சரி, அந்த இரண்டாம் இடத்து அதிபதி போய் ஐந்தாம் இடமான சிம்ம ராசியில் சுக்கிரன் போய் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்டு, அதே போல் ரியல் எஸ்டேட்டு, இந்த மாதிரி வருமானங்கள் வந்து ஈஸியாக சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ரிஷப லக்கணக்காரங்களுக்கு ரிஷப லக்கணக்காரங்களுக்கு இரண்டாம் அதிபதி வரக்கூடியவர் வந்து புதன். அவர் ஐந்தில் இருந்தால் பணம் சம்பாதிப்பாங்க, ஆனால் கடன் அதிகமாக உருவாகும். கடனையும் சொல்லக்கூடிய இடம் அது, அந்த ஆறாம் இடங்கிறது. அதே போல் இந்த ஆறாம் அதிபதி இரண்டாம் இடத்துக்கு வந்தாலும் புதன் சரி, அந்த ஐந்தாம் அதிபதி ரிஷப லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி, அது காலபுருஷனுக்கு தான் ஆறாம் இடமாக வரும். அதனால தான் அங்கே கடன் உருவாகுதுன்னு சொல்கிறேன். அவங்களுக்கு பணமும் வரும், அதே சமயத்தில் கடனும் உருவாயிரும். ரிஷப லக்கணக்காரங்களுக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி ரெண்டில் இருந்தால் அவங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். அதே சமயத்தில் மிதுன லக்கணக்காரங்களுக்கு பார்க்கும்போது ஐந்தாம் இடத்து அதிபதி சுக்கிரன் வருவார். அவர் வந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறதும், இரண்டாம் இடத்து அதிபதியான சந்திரன் போய் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதும் அவங்களுக்கும் இந்த மாதிரி ஸ்மார்ட் ஒர்க்கில் அதிகம் பணம் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். புத்திசாலித்தனத்தினால சம்பாதிப்பாங்க. கடக லக்கணத்துக்கு ஆட்டோமேட்டிக்கலாகவே இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ரெண்டாம் இடமே காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடமாக வந்துடும். மிக அதிக அளவுக்கு ஸ்மார்ட் ஒர்க்கில் புத்திசாலித்தனமாக சம்பாதிக்கக்கூடியவங்க அதிகம் கடக லக்கணத்தில் தான் இருப்பாங்க. மீடியேட்டர், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, அரசியல்வாதிகள், அதே போல் சினிமா துறையில் ஜோதிடர்கள், இவங்கெல்லாம் வந்து கடக லக்னத்தில் அதிகம் இருப்பாங்க. இதே போல் அரசு அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர் தொழில் பார்க்குறவங்களும் கடக லக்னத்தில் இருப்பாங்க. இந்த இதுக்கு அடுத்து சிம்ம லக்னக்காரங்களுக்கு அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இரண்டாம் இடங்கிறது காலபுருஷனுக்கு ஆறாம் இடமான வேலையை சொல்லக்கூடிய இடமா இருக்கும், கடின உழைப்பு. அதே சமயத்தில் அவங்களுக்கு ஐந்தாம் இடமாக வர்றது தனுசு. தனுசோட அதிபதி குரு வந்து இரண்டாம் இடத்துல இருந்தால் நல்லது. அதே போல் அவங்களுக்கு அந்த அது ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கடனையும் உருவாக்கும். காலபுருஷனுக்கு அது ஆறாம் இடமாக வருது. அதே போல் இரண்டாம் இடம் வருமானத்தை சொன்னாலும் கடின உழைப்பை சொல்லக்கூடியது சிம்ம லக்கணத்துக்கு. அவங்க ஸ்மார்ட் ஒர்க்லேயே கஷ்டப்படுற மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க தான் இந்த சிம்ம லக்கணக்காரங்க. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கன்னி லக்கணம். இது மிகப்பெரிய ஒரு மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவாங்க. அஞ்சாம் இடத்த அதிபதி சனீஸ்வரர் வந்து இங்கே உச்சம் பெறுவார் இந்த சிம்ம கன்னி லக்கணக்காரங்களுக்கு. கன்னி லக்கணத்துக்கு பிறந்தவங்க பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்துல சனீஸ்வரர் இருந்தாருன்னா அவங்களுக்கு வருமானம் வந்து ஸ்மார்ட் ஒர்க்கில் அதிகமாக வரும், நல்லா சம்பாதிப்பாங்க. அதே போல் இரண்டாம் அதிபதி சுக்கிரன் போய் கும்பத்தில் இருந்தாலும் சரி மகரத்தில் இருந்தாலும் அவங்களுக்கும் நல்ல வருமானம் உண்டு. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா துலாம் லக்னக்காரங்களுக்கு இரண்டாம் இடமா வர்றது காலபுருஷனுக்கு எட்டாம் இடமா ஆயிரும். அவங்க அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்த அதிபதி சனி பகவான் தான் வருவார். அது எட்டாம் இடமா இருக்கிறதுனால நிறைய ரகசியங்களாக வச்சுருப்பாங்க. அவங்க வருமானத்தை பற்றி வெளியிலே அதிகம் பேச மாட்டாங்க, எப்படி வருமானம் வருதுன்னு சொல்ல முடியாமல் இருப்பாங்க. அதே போல் ஸ்மார்ட் ஒர்க்கு வந்து அவங்களுக்கு சரியாக வராது. ஏன்னா அது எட்டாம் இடமா இருக்கிறதுனால பல தடங்கள் தடைகள் வரும். இந்த துலாம் லக்னக்காரங்களுக்கு இரண்டாம் அதிபதி செவ்வாய் போய் கும்பத்தில் இருந்தாலும் பல பிரச்சனைகளை கொடுக்கும். ஏன்னா அங்கே கும்பத்தில் வந்து அந்த காலபுருஷனுக்கு பாதகஸ்தானமாக வர்றதுனால நிறைய லாபஸ்தானமாக இருந்தாலும் பாதகஸ்தானமாக இருக்கிறதுனால பல பிரச்சனைகளை கொடுக்குது. இதுக்கு அடுத்து விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இரண்டாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஒரே குரு பகவான் தான். இவங்களுக்கு குரு வந்து இரண்டில் இருந்தாலும் சரி ஐந்தில் இருந்தாலும் இந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குது, கடின உழைப்பு இல்லாமலே. தனுசு லக்னக்காரங்களுக்கு ஐந்தாம் அதி ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் ரெண்டில் உச்சம் பெறுவார். இது வந்து தனுசு லக்னத்துக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதே போல் இரண்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு போனால் நீசம் பெறுவார். அவங்களும் தொழிலை பற்றி எதுவும் பேச மாட்டாங்க. ஆனால் பல பேரை வச்சு தொழில் இவங்க ஓனர் ஆயிடுவாங்க. ஏன்னா கடின உழைப்பு இருக்காது இவங்கள்ட்ட, ஸ்மார்ட் ஒர்க்கில் அதிகமாக சம்பாதிக்கிறக்கூடியவங்களாக இருப்பாங்க தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க. மகர லக்னத்துக்கு இரண்டாம் இடமாக வர்றது சனி பகவான் தான். இந்த மகர லக்னத்துக்கு ஐந்தாம் இடமாக பார்க்கணுன்னா சுக்கிரன் வீடு, அது காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடு ரிஷபம் வரும். அந்த ரிஷபத்தோட அதிபதி அதிபதி ரெண்டாம் வீட்டில் இருந்தாருன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். அது பாதகஸ்தானமாக இருக்கிறதுனால கடன் அதிகமாக கொடுத்துட்டு கஷ்டப்படுவாங்க. அதே சமயத்தில் இந்த இரண்டாம் அதிபதி சனி பகவான் இதில் ரிஷபத்தில் இருக்கிறதும் அவங்களுக்கும் கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க்கில் க கவனமாக இருக்கணும். ஏன்னா அது காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை வந்து அங்கே தடுக்கக்கூடிய நிலையில் சனி பகவான் இருப்பார். பொதுவாக ரிஷபத்தில் சனி பகவான் இருந்தாலே அவங்க வந்து முதலீடு பண்ணி தொழில் செய்கிறது, அதே சமயத்தில் ஸ்மார்ட் ஒர்க்கில் பணம் சம்பாதிக்கிறதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இதுக்கடுத்து மீ கும்பலக்கணக்காரங்களுக்கு கும்பலக்கணக்காரங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வருவார், ஐந்தாம் இடத்துக்கு புதன் வருவார். இந்த ஐந்தாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வந்தால் நீசம் பெறுறாரு. அதே போல் ஐந்தாம் இடத்து இரண்டாம் இடத்து அதிபதி குரு ஐந்துக்கு போனார்னா புதன் வீட்டில் ஓகோன்றிருப்பார். இந்த ஐந்தாம் இடத்து அதிபதி ரெண்டில் இருக்கும்போது அவ்வளோ பலன்கள் நல்லா இருக்காது. ஆனால் இரண்டாம் இடத்து அதிபதி ஐந்தோடு தொடர்பு கொள்ளும்போது மிகப்பெரிய நல்ல பலன்கள் உண்டாகுது. இதுக்கடுத்து மீன லக்னக்காரங்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி சந்திரன், இரண்டாம் அதிபதி செவ்வாய். இரண்டாம் அதிபதி ஐந்துக்கு போனால் பலன் இருக்காது, ஏன்னா செவ்வாய் எங்கள் நீசம். ஐந்தாம் இடத்து அதிபதி சந்திரன் ரெண்டுக்கு வந்தால் நல்ல பலன் இருக்கும்.
இதே போல் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ஐந்தாம் இடத்து அதிபதி சனி பகவானோட தொடர்பு பெற்றால் அவங்க கடின உழைப்பை தான் செய்யணும். ஏன்னா கடின உழைப்பை சொல்லக்கூடியவர் தான் சனி பகவான். இதே போல் சிம்ம ராசியில் சனி பகவான் இருந்தால் அவங்க வந்து கடின உழைப்பு தான் செஞ்சாகணும். ஏன்னா அது காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம். அதுலேயும் ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் சிம்ம ராசியில் சனி பகவான் இருந்தால். ஏன்னா ஸ்மார்ட் ஒர்க் அது நிறைய லாஸை கொடுத்துரும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஜாதகத்தில் நான் இந்த மாதிரி பதிவுகளில் சொல்லிட்டு வரேன். இப்போ இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்களில் கடின உழைப்பு இல்லாமல் புத்தி சாதி புத்தி சாதுரியமாக வச்சு ஜெயிக்கிறவங்களை பற்றி பேசியிருக்கேன். இந்த அமைப்பு உள்ளவங்க இதை வந்து அவங்க ஜாதகத்திலே பார்த்துக்கலாம். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.